பேர் இது குடத்தை
இல்லை
சோறு தராய் நம்ம தின்ன.
எல்லாம் தவிர பேய மூடு மூடடா.
இந்த வாய்ந்த விருத்தத்துல ஒரு சோறு.
தே தண்ணி ஒன்றெடுக்க வேணும்.
இல்லை, சண்டை எடுக்கணும். அப்போ பேஜ் தண்டு தான் குடிக்கிறோம் நாங்கள்.
தம்பையா இதுகள் சரிப்பட்டு வரா.
என்னவா
தேத்தாண்டி ஒன்று தெரியும்.
ரெண்டு ரெண்டு உண்ட உடம்புக்கு காணாத உண்டு.
ஆ ஆ அப்போ பேஜ்
ராஜீவன் தண்ணி தண்ணி
ரெண்டு
இங்க நாங்க சொல்றதெல்லாம் கேட்கணும் நீங்க.
குடிச்சதுகள் தானே.
ஆ போய்க்கா கடையில் வாங்கி தருவியோ?
ஓ, அது கடையில எல்லாம் வாங்கி தரலாம்.
ஆ
அங்க வந்து ஒன்று எடுக்கணும். எடுத்து போட்டு thanks சொல்ல வேணும்.
ஆ என்னண்டு ஆ சொல்லுறோம்.
thanks.
Thank you.
Thank you. எந்த thank you
ஆ தாங்கு சொல்லுறோம் நாங்கள்.
தம்பையா நீ தான் சொல்லு.
நாங்கள் சொல்ற மாதிரி நீ சொல்ல வேணும்.
ஆ சொல்லுறோம்.
தே தண்ணி ரேயில தெரியும் தட்டில எடுத்து போட்டு thanks என்று சொல்லுவோம்.
ஆ ஆ சொல்லுறோம்.
என்னண்டு
ஆ தேங்காங்க.
இதே
thanks
ஆ ஆ
இதே நல்ல மாதிரி கதைச்சா
அதை சொல்லி
எஸ் என்று சொல்லுவோம்.
கேஸ் சொல்லும்.
ஆ ஜ
அதை சொல்லி போடுங்க.
ஏய் எதன்
ஆ
அங்க வந்து விரல்கள் சூப்பி கூப்பி அந்த விளையாட்டுகள் ஒன்றும்
ஆ
அந்த
இருக்கக்கூடாது.
இல்லை, நான் எனக்கு சோப்பு வேணும்.
எடு கைய.
இது எடு கைய
ஆமாம்.
ஆ, இந்த விரல் சூப்பா கூடாது.
அப்போ இந்த விரல் சோப்பான்.
இங்க இங்க என்ன செய்தாலும் பொடியெல்லாம் கை வச்சியதோ
அப்படி மூடு.
இது தட்டி பார்த்ததுனா
நாளுங்க அண்ணனா.
கெட்ட கோபம் வந்துடும் எனக்கு தெரியுமே.
எடு கை,
நானுங்க
பொடியெல்லாம் கை வைக்க கூடாது.
எடு கைய. இங்க அங்க வந்தால் ஏதென்று சொல்ல வேணும்.
ஆ
அவ எதையும் கதைச்சா வித்தியாசமா கதைச்சா
ஆ
நோ என்று சொல்ல வேணும்.
நோ வந்து சொல்லுவோம்.
ஆமாம். No no no.
ஆ,
No no
சரி, அவன் பிடிப்ப
பிடிச்சிட்டான்
நோ.
ஆ ஆ
நான் சொன்னான் தானே ஜடாஜீவன் உங்களுக்கு
அப்ப நாலு அண்டைக்கு போறது நாங்க போட்டு வரோம்.
ஆ நீங்கள் நாளைக்கு வாங்க. ஆ
உங்களுக்கு
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குது.
ஆ ஞாபகம் இருக்கு.
ஜீன்ஸும் ஷர்ட்டும் கொண்டாந்து வச்சுக்கிறாங்க.
ஆ இந்த என்ன ஜீன்ஸு?
அதை இதை விட கொஞ்சம் நீளமா இருக்கு.
ஆ இது நாங்கள் வட்டி போட்டு தான் போடுறோம் நாங்கள்.
ஓ, நாங்கள் கொஞ்சம் நீளமா தெரியல, அதையும் போட்டுக்கொண்டு
ஆ ஆ
அங்க என்ஜினியர் கேட்டா நான் இன்ஜினியர் என்று சொல்ல வேணும்.
நாளண்டைக்கு நீங்கள் வாரும்.
ஆ
மாடு மேய்க்கிற அது கொண்டும் பெறக்கூடாது.
அந்த கதைக்கிடம் இருக்க
ஏன் சொன்னால்
சொன்னா எல்லாம் போச்சு. சொல்லாதவங்க எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு சோறு கொடுத்தா பிறகு சொல்லு.
முடிஞ்சா புறாது, சொன்னா பரவாயில்லை, நாங்கள் போடுவோம், நாங்கள் வாங்குறத வாங்கிக்கொண்டு.
சொல்லாட்டாலும் அடிப்பினா
ஏய், சொல்லாதே என்றால் சொல்லாத வடிப்பேன், சொல்லாட்ட வடி சொல்லக்கூடாது.
சொல்ல.
அங்க வந்து சரியே
ஆ சரி, நான் சொல்ல இல்லை. ஆ
அப்ப ஜடாஜி இதை இதை விட்டுட்டு போகும்.
எல்லாம் பிளாஸ். அது விலை கொண்டு தானே நிற்கும்.
இது ஒரு மாதிரி விட்டுட்டு போனா இதுல சமாளிக்கலாம்.
வையே நான் இங்க அண்ணன்
ஓ இது மல்லிகை
ஆ இந்த தண்ணியா கொடுங்க.
தண்ணியோ ஒன்றும் வேண்டாம்.
ஆ ஏ தண்ணி
ஐயோ, இது என்ன தண்ணியா?
இது என்னடா நாங்கள் மாடு மாடு
வருங்க.
நின்று வேணுங்க.
என்ன?
அடே இதை வைக்கடா. நீ போய் தேயிலை எடுத்துட்டு வா.
ஆ ஆ
தேயிலை தம்பி ஜீனி எடுத்துட்டு வா.
ஆ தேனி.
ஏன்
நின்றவங்க சுடு தண்ணி கொண்டு வரேன்.
ஆ ஓ,
நின்றுங்கோ நில்லோ சுடு தண்ணி அடுப்புக்கலாம் வாரம் டக்குன்னு.
ராஜீவன்
உதுகள் வராதுன்னா அங்கள் போ. உதுகள் தந்தா யாரப்பா குடிக்கிறது?
இது நாங்கள் குடிச்சிட்டு இப்ப எந்த போறே இல்லையா உங்கால?
ஓ,
அப்போ இதுக்குள்ள சுடுதண்ணி கிடக்குது, இதுக்குள்ள தேயிலை கிடக்குது.
என்ன ஜடாஜீவன் பெட்ரோல் டீப்போ கொண்டு வரான்னு ஊத்தி கொளுத்த போறான் அவன்.
இது என்னடா ஒயில் மாத்த வந்து நிற்கிறீங்களே எங்களுக்கு?
தம்பி ஜீனிக்கு போற காலையில
ஆ ஆ ஆ தேனிக்கு போனான்.
என்னப்பா? ஓ,
தேனி இல்லையா?
அப்ப என்ன கொண்டது?
இனி இல்லையா?
தேனி இல்லையா? ஒரு இது இது மண்ணெண்ணெய்.
உப்பு கொண்டு வர எங்க கொடுக்குறது?
இது அவன் பேயன் மண்ணெண்ணெயை கொண்டு.
இவர் கொஞ்சம் புத்திசாலி.
அவர் அவரை விட இல்ல நல்ல புத்திசாலியா
ஓ,
எடி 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 அவங்கள கொல்லி போட்டு கொண்ட வைக்கிறா மண்ணெண்ணெய்.
சராஜி வேண்டாம்,
சீனி இல்லையே அப்ப?
நானுங்க நாங்கள் தர போறோம்.
சீனி இல்லை, நாளைக்கு வாங்க.
எங்களுக்கு வேண்டாம், எல்லாம் சந்தோஷம்.
நின்றோணுங்க நின்றோணுங்க. அப்ப சுடு தண்ணி தான் சுடு
ஐயோ ஒன்றும் வேண்டாம்,
ஒரு தண்ணியும் வேண்டாம்,
தண்ணியும் வேண்டாம், பச்சை தண்ணி ஒன்றும் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம், எல்லாம் சந்தோஷம். நாங்கள் போட்டு வாரோம்.
நாங்கள் போறோம்.
அப்ப சரி, அப்ப அடுத்த
என்ன?
ஆ ஆ போட்டு வாங்க,
முறை வரைக்கும் பார்ப்போம்.
ஓ
போட்டு வாங்க.
மாவல்
எல்லாம் வா.
எல்லாம் படிக்கிற கிடக்கிற நில்லுங்கோ.
ஆ நீங்கள் போங்க.
வா
மாவல்களை கரைச்சிட்டு எல்லாமே என்ன?
ஆ ஆ நீ போ, நீ போ போ போ.
சராஜினம் வா வா.
அங்க ஆள் வருகினவாடா.
எங்கேடாண்டா?
ஒடே தம்பி,
டேய் பஞ்சாச்சரம்,
ஒடே
எங்க வாங்க பஞ்சாச்சரம் பணியாரம்.
பாடினது நின்றுட்டுது.
ஏய் என்னடா எழும்பு
என்னடா செய்கிறீர்கள்?
இந்த ரேடியோ போட்ட நாங்கள் இடையில நின்றுட்டுது.
எழும்புடா எழும்பு.
வேற இந்த ரேடியோ பணி என்ன?
ஏதோ எங்கிட்ட அப்பு வல்லுதா கோயிலுக்கு போனாலும் எடுத்து கொண்டு வந்தது.
ஆ
ஆ
கடற்கரையில் கிடந்ததான்.
தெரியுது, பார்க்க தெரியுது, எடுத்த ரேடியோ பார்க்க தெரியுது.
ஆ நல்ல ரேடியோ.
ஓ நல்ல புதுசு.
ஆ
புது பாட்டு பாடினது இப்படியெல்லாம் நின்றுட்டுது. இப்போ
வெளிக்கிடுங்கோடாப்பா, போகவில்லை வேணும்.
வேற கல்யாணம் இல்லை உங்களுக்கு நாளைக்கு?
ஆ ஆ ஓ நாங்கள் வழிகடு கொண்டு வாரோம், வழிகடு கொண்டு வாரோம்.
ஆ வலிக்கிடு வலிக்கிடு.
நீங்கள் நில்லுங்க.
ஓ இதுகளை என்ன மாதிரி வழிகட்டு என்ன முடிவெடுக்க போதோடோ தெரியாது.
சரி ராஜு அண்ணன், நாங்கள் போய் மற்ற அலுவலகம் பார்க்கணும்.
ஓ எல்லாமே வந்து அலுவலை பார்த்து இதுகளை விட மினக்கிடக்கூடாது.
ஓ பார்த்து என்ஜினியர் வீட்டையும் போவோம்.
வருவோம். வாங்க.
ஓ தரம்.